திமுக ஆட்சிக்கு வந்ததில் இருந்து தமிழக இளைஞர்களின் அரசு பணி கனவு சிதைந்து கொண்டிருக்கிறது என்று annamalai கூறியிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை நமது செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்டு பெறலாம். விக்னேஷ், உங்க தகவல்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் ராகப்பிரியா. நேற்றைய தினம் இளநிலை உதவி வரைவாளர் பணிக்காக டிஎன்பிஎஸ்சி தேர்வு தமிழகம் முழுவதும் நடைபெற்றது. இந்த கேள்வித்தாள்வில் இடம்பெற்றிருந்த அந்த மொழிபெயர்ப்பு என்பது சர்ச்சைக்குரியாக இருக்கக்கூடிய சூழலில் அதற்கு கண்டனம் தெரிவிக்கக்கூடிய வகையில் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவரும் தேசிய பொதுக்குழு உறுப்பினருமான annamalai தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக நேற்றைய தினம் நடைபெற்ற அந்த டிஎன்பிஎஸ்சி இளநிலை உதவி வரைவாளர் பணிக்கான நடைபெற்ற தேர்வில் ஆங்கில மொழிபெயர்ப்பில் முடிசூடும் பெருமாள் முடிசூடும் பெருமாள் என்ற ஐயா வைகுண்டனுடைய பெயரை the god of hair cutting என்று மொழிபெயர்த்திருப்பதை சுட்டிக்காட்டி annamalai பதிவு செய்திருக்கிறார். தமிழக அரசு பணிக்கான தேர்வில் பல கோடி மக்கள் வணங்கக்கூடிய ஐயா வைகுண்டரின் மற்றொரு பெயரை இத்தனை கவனக்குறைவாகவும் பொறுப்பின்றியும் மொழிபெயர்த்திருப்பது கடுமையான கண்டனத்திற்குரியது எனவும் annamalai கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் மற்றொரு கேள்வியில் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்திற்கான சரியான கூற்றுகளை கண்டறியவும் என இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையிடமிருந்து விருதை பெற்றது என்பதை it begged the United Nation award என பிச்சை எடுத்தார்கள் என மொழிபெயர்த்திருப்பதையும் சுட்டிக்காட்டி annamalai இந்த பதிவை பதிவிட்டிருக்கிறார். திமுக தலைவர்கள் காலங்காலமாக இல்லாத விருதுகளை வாங்கியதாக கூறி வருவதாலும் ஆஸ்திரேலியா ஸ்டாம்ப் ஆக்ஸ்போர்ட் புகைப்படம் என பணம் கொடுத்து வாங்குவதையெல்லாம் விருதுகள் என பொய் கூறி ஏமாற்றி வருவதாலும் இந்த கேள்வியை தயாரித்தவர்களுக்கு குழப்பம் ஏற்பட்டிருக்கலாம் என்பதை புரிந்து கொள்ள முடிவதாகவும் annamalai தெரிவித்திருக்கிறார். எனினும் அரசு பணி தேர்வுகளுக்கான கேள்விகளை தயார் செய்யும் போது இதுபோன்று கவனக்குறைவாக இருப்பது திமுக அரசு தமிழக இளைஞர்களின் எதிர்காலத்தை எத்தனை கிள்ளுக்கீரையாக நினைத்திருப்பது என்பதை வெளிப்படுத்துவதாகவும் annamalai கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். எல்லா இளைஞர்களும் கோபாலபுரம் குடும்பத்தினரை போல எந்த தகுதியும் இன்றி மேலே வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் அல்ல எனவும் அரசு பணி தேர்வுகளுக்காக கடுமையாக உழைக்கக்கூடிய இளைஞர்களை அவமானப்படுத்தும் போக்கை திமுக அரசு இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் annamalai இந்த ட்விட்டர் பதிவின் மூலமாக திமுக அரசை கேட்டுக் கொண்டுள்ளார். ராகப்பிரியா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.